ஆதியாகமம் 1 பைபிளில் உலக படைப்புகளை பற்றி கூறும் முதல் கதையாகும். இது கடவுள் உலகத்தை எவ்வாறு 6 நாட்களில் படைத்தார் என்பது பற்றியது. கீழே அதன் சுருக்கமான கதையாக உள்ளே. உலக படைப்பின் கதை. ஆதியாகமம் 1. இறைவன் தொடக்கத்தில் ஆகாயத்தையும் பூமியையும் படைத்தார். ஆரம்பத்தில் பூமி அழகற்றதாகவும் வெறிச்சோடியாகவும் இருளாகவும் இருந்தது. இருள் ஆழமான நீரின் மேல் இருந்தது. கடவுளின் ஆவி நீரின் மேல் மிதந்தது. முதல் நாள் இறைவன் ஒளி உண்டாக கடவுள் என்று சொன்னபோதே ஒளி ஏற்பட்டது. கடவுள் ஒளியை பகல் என்றும் இருளை இரவு என்றும் பெயரிட்டார். இரண்டாம் நாள் கடவுள் ஆகாயத்தை உருவாக்கினார். இரண்டு பகுதிகளாக பிரிந்தது. மேலே ஆகாயமாகவும் கீழே நீருமாக பிரிந்தது. மூன்றாம் நாள் கடவுள் கடல் நீரை ஒன்றாக சேர்த்தார். நிலம் வெளிப்பட்டது. நிலத்தை பூமி என்றும் நீரை கடல் என்றும் அழைத்தார். பின் பூமியில் செடிகள், மரங்கள், பற்புண்டுகள் ஆகியவை வளரத் தொடங்கின. நான்காம் நாள் காலங்களையும் நாட்களையும் வருடங்களையும் காட்டவும் பூமிக்கு ஒளி தரவும் உருவாக்கினார். ஐந்தாம் நாள் கடவுள் கடல் ஜீவராசிகளையும் ஆகாயத்தில் பறக்கும் பறவைகளையும் ஊர்வன பரப்பன அனைத்தையும் படைத்தார். ஆறாம் நாள் கடவுள் நிலவிலங்குகள், மிருகங்கள், பறவை அல்லாத விலங்குகள் ஆகியவற்றை உருவாக்கினார். அதன் பின்பு மனிதனை தம் சாயலிலும் உருவிலும் படைத்தார். அவர்களுக்கு உலகை பராமரிக்க அதிகாரம் அளித்தார். ஏழாவது நாள் கடவுள் தமது வேலை முடிந்த பின் ஓய்வெடுத்தார். அந்த நாளை அவர் புனிதமாக்கினார். இந்த கதையின் மூலம் உலகம் கடவுளின் கட்டுப்பாடும் திட்டமுமாக உருவானது என்பதை பைபிள் எடுத்துரைக்கிறது.